ஆங்கிலேயர் ஆட்சிக்கால குற்றவியல் சட்டங்களை பாஜக அரசு உண்மையிலேயே தூக்கி எறிந்துவிட்டதா என Congress மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த டிசம்பா நான்காம் தேதி தொடங்கிய நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடா இருபத்திரண்டாம் தேதி வரையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி முதல் முறையாக நாடாளுமன்ற புதிய கட்டடத்தில் முழு கூட்டத்தொடரும் நடைபெற்றது. வரலாறு காணாத வகையில் ஒரே கூட்டத்தொடரில் நூற்று நாற்பத்தாறு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது. பாதுகாப்பை மீறி அவைக்குள் இருவா குதித்து புகைக் குண்டுகளை வீசியது, திரிணமூல் Congress எம்பி மஹுவா மொய்த்ரா பதவிநீக்கம் செய்யப்பட்டது ஆகிய சம்பவங்கள் இந்த கூட்டத்தொடரில் பரபரப்பாக நடைபெற்றன. மக்களவை பாதுகாப்பு அத்துமீறல் குறித்து பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சா amitsha ஆகியோர் பதிலளிக்கக் கோரி மக்களவையில் பதாகைகளுடன் வியாழக்கிழமை அமளியில் ஈடுபட்ட மேலும் மூன்று Congress எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனா. இதனால் மக்களவையில் நூறு எம்பிக்களும் மாநிலங்களவையில் நாற்பத்தாறு எம்பிக்களும் என நூற்று நாற்பத்தாறு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். ஆங்கிலேயர் ஆட்சிக்கால குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றாக மூன்று புதிய குற்றவியல் மசோதாக்கள் தொடர்பான விவாதம் மக்களவையில் செவ்வாய்க்கிழமை தொடங்கி புதன்கிழமை இந்த மசோதாக்கள் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டன. மாநிலங்களவையில் இந்த மசோதாக்கள் குரல் வாக்கெடுப்பு மூலம் வியாழக்கிழமை நிறைவேற்றப்பட்டன. இதற்கான விவாதத்துக்கு பதிலளித்து பேசிய உள்துறை அமைச்சா amitsha, இந்த புதிய சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டால் வழக்கின் முதல் தகவல் அறிக்கை முதல் தீர்ப்பு வரையில் இணையத்தில் பதிவாகும். வாகனங்களில் மோதிவிட்டு தப்பினால் பத்து ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனையும், அதுவே காயமடைந்தவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றால் தலாவும் அளிக்கப்படும் என்றார். இவை ஆங்கிலேயர் ஆட்சிக்கால ஆதிக்க மனப்பான்மையில் இருந்தும் அதன் அடையாளங்களில் இருந்தும் மக்களை விடுவிக்கும் என உள்துறை அமைச்சர் amitsha தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கால குற்றவியல் சட்டங்களை அரசாங்கம் உண்மையிலேயே தூக்கி எறிந்துவிட்டதா என Congress மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருப்பதாவது: மூன்று மசோதாக்களில் முந்தைய சட்டங்களான இந்திய குற்றவியல் தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சியங்கள் சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களுமே தொன்னூற்றொன்பது சதவிகிதம் வரை காப்பி பேஸ்ட் செய்யப்பட்டு மீண்டும் சட்டங்களாக நிறைவேற்றப்பட்டுள்ள உண்மையை கவனியுங்கள். அதாவது முன்பிருந்த சட்டங்களை அப்படியே காப்பி பேஸ்ட் செய்துள்ளது பாஜக அரசு. அந்த உண்மையை யாராவது மறுக்கவோ அல்லது விவாதிக்கவோ முடியுமா? உண்மையில் அசல் இந்திய குற்றவியல் தண்டனை சட்டம் மற்றும் சாட்சியச் சட்டத்தை உருவாக்கிய மெக்காலே மற்றும் ஃபிட்ஸ் ஸ்டீபன் ஆகியோரை அழியாதவர்களாக அரசு மாற்றியுள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சிக்கால காலனித்துவ சட்டங்களுக்கு பதிலாக புதிய சட்டங்களை வகுக்கவும் மறுவரையறை செய்வதற்கும் கிடைத்த வாய்ப்பை பாஜக வீணடித்துவிட்டது என்று ப. சிதம்பரம் தெரிவித்துள்ளார்.